ஹாய் நண்பா, ஃபைனலி Veera Dheera Sooran திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில தற்பொழுது கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அப்படி கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணத்தினால வழக்கு தொடர்ந்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு கோர்ட்டு என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். அதாவது எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் ஓடிடி உரிமை விற்ற பின்னர படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்குது. இந்த நிலையில தற்பொழுது Veera Dheera Sooran திரைப்படத்தோட ஓடிடி விற்பனை ஆகாத நிலையில Veera Dheera Sooran திரைப்படம் ஓடிடியில விற்பனை ஆகாத நிலையில தற்பொழுது படத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட திட்டமிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால B4U தயாரிப்பு நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. இந்த ஒரு வழக்கு தற்பொழுது கோர்ட்டு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஒரு தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது Veera Dheera Sooran திரைப்படத்திற்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தை மார்ச் 27ஆம் தேதி, அதாவது நாளை காலை 10:30 மணி வரை படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு ஏகப்பட்ட டிக்கெட்டுகள் விற்கப்பட்டிருக்கும் நிலையில தற்பொழுது இந்த ஒரு அறிவிப்பு ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்குது. நாளை காலை 10:30 மணி வரை படத்தை ரிலீஸ் செய்யக்கூடாது அப்படின்னு அறிவிச்ச காரணத்தினால படக்குழு படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வைப்பாங்களா, அல்லது முதல் காட்சியுடன் தடை நீக்கப்படுமா, அல்லது இந்த ஒரு தடை தொடர்ந்து நடக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸோ படக்குழு என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் நாளை காலை 10:30 மணி வரைக்கும் படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு தள்ளி வைக்கிறாங்களா அல்லது நாளை காலை 10:30க்கு மேல படத்தை திரையிடுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா Veera Dheera Sooran திரைப்படத்தை நாளை காலை 10:30 மணி வரை வெளியிடக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.